ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஃபஸ்ட்டு நான் எப்பவும் சொல்கிற ஒரு டீட்டெயிலான ஒரு விஷயத்தை உங்கள்கிட்ட பேசிடுறேன். என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம சேனல் நம்ம சேனலில் வந்து எல்லா சர்வீஸும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எல்லாமே யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன். நீங்கள் தெரியாதவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. திருப்ப திருப்ப சொல்கிறேன்னு சங்கடப்படாதீங்க. என்ன ஒரு ரீசன்னா, நான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நான் கொடுக்கக்கூடிய எல்லா டீட்டெயிலுமே உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு ஈஸியாக வந்துடும். ஸோ அதனால தான் நான் உங்களை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்க சொல்கிறேன். ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிற நீங்கள் எங்களோட சேனலில் வரக்கூடிய எல்லா வீடியோவுமே முழுசாக பாருங்கள். அதில் வரக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து எங்களோட கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயங்க, அது எப்படி சொல்கிறேனே தெரில. ரொம்ப அழகாக வேலை பார்த்துருக்காங்க. அது எதுக்கு என்ன ரீசன்னு தெரில. ஆனால் அது நம்ம தமிழ்நாட்டில் இல்லை, மத்திய பிரதேசத்தில் ஒரு குடிசை வீட்டில் இருக்கிற ஒரு சாதாரண ஒரு சின்ன ஒரு குடிசை வீடுங்க. ஒரு லைட்டு, ஒரு ஃபேன் இருக்குது. அந்த அந்த பெண் மட்டும்தான் அந்த குடிசை வீட்டில் வந்து வசிச்சுட்டு வராங்களாம். அவங்களுக்கு அவங்க கொடுத்துருக்கிற கரண்ட்டு பில்லு ரெண்டு புள்ளி நாற்பத்தேழு லட்சம், ரெண்டு லட்சத்தி நாற்பத்தேழாயிரம். ரொம்ப அழகாக வேலை பார்க்குறாங்க. இது என்ன சொல்கிறேன்னு தெரில. அதான் இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிற விஷயம். மெயினாக வந்து கரண்ட்டு பில்லு வந்து நமக்கு ஒரு ஐநூறு ஆயிரரூவானாலே கட்ட முடியாது. ரெண்டு லட்சத்தி நாற்பத்தேழாயிரம் ரூபாய்க்கு அந்த அம்மா அப்படி என்ன யூஸ் பண்ணிருக்குன்னு தெரில. வாங்க பார்க்கலாம். மத்திய பிரதேசத்தில் குடிசையில் வந்து வாழ்ந்துட்டுருக்கிற ஒரு பெண்ணோடைய கரண்ட்டு பில்லு தான் இந்த விஷயம். அதை பற்றின ஒரு ஃபுல் டீட்டெயில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு வேளை வந்திருக்கா வரலையான்னு இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். மத்திய பிரதேச மாநிலத்தில் வந்து குணா மாவட்டத்தை சேர்ந்தவங்க அந்த பெண் ரமாபாய் பிரஜாபதி. வயசு வந்து அறுபத்தஞ்சுங்க. இவங்க ஒரு குடிசை வீட்டில் வந்து வாழ்ந்துட்டுருக்காங்க. இந்த அம்மா வந்து ஒரு துப்புரவு பணியாளர், அதாவது லோக்கலில் இருக்கிற ஒரு நகராட்சியில் துப்புரவு பணியாளராக இருக்காங்க. அதில் கிடைக்கிற பணத்தை வச்சு வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. மீறி போனால் ஒரு நாலாயிரம், ஒரு ஐயாயிரம். இந்த நிலையில் அவங்க வீட்டுக்கு சமீபத்தில் வந்து ஒரு கரண்ட்டு பில் வந்திருக்கு. அவங்களே ஷாக்காகி விழுகிற அளவுக்கு ஒரு கரண்ட்டு பில்லு. என்னென்னு பார்த்தா அந்த கரண்ட்டு பில்லை ரெண்டு புள்ளி நாற்பத்தேழு லட்சம் பணம் கட்ட சொல்லி. இது வந்து ரொம்ப அந்த அம்மானால் முடியாமல், என்னடா இவ்வளோ கரண்ட்டு பில் வருமா, நம்ம வச்சுக்கிற ஒரு ஃபேனுக்கு ஒரு லைட்டுக்கு அப்படின்னு சொல்லி புலம்பி அந்த பெண் வந்து அவங்க என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல், நான் குடிசையில் தான் இருக்கேன், என் வீட்டில் ஒரு பல்பு ஒரு டேபிள் ஃபேன் மட்டும்தான் இருக்குது, எனக்கு எப்படி மாதம் முந்நூறுரூவா ஐநூறுரூவாயே வராது, இந்த டயத்தில் எனக்கு கடந்த ஒரு இதில் கர கொரோனா வந்து இருக்கிற நேரத்துலலாம் வேலை இல்லாமல் இருக்கேன், எனக்கு எப்படி இந்த அமௌண்ட் வரும், படிப்பறிவு இல்லாதவங்ககிட்ட ரெண்டு லட்சத்தி நாற்பத்தாயிரரூவா வந்தாலும் ஒரு பெரிய ஷாக்.
சரி, நம்ம கவர்மெண்ட்டில் வந்து அவர் என்ன கால்குலேஷன் என்னங்கிறது தெரில. பட் இந்த வீட்டுக்கு வந்த ரீசனும் இன்னும் வரைக்கும் கண்டுபிடிக்கல. அந்த அம்மா அந்த கரண்ட் பில்லை வந்து முந்நூறுரூவா நானூறுரூவாயே கட்ட முடியாத அம்மா அந்த அம்மா ரெண்டு லட்சத்தி நாற்பத்தேழாயிரூவா எப்படி கட்டும்? இந்த சூழ்நிலையில் அந்த அம்மா கரண்ட் பில்லை ரெண்டு லட்சம் வந்ததில் எடுத்துக்கிட்டு நேராக மின்சார டிபார்ட்மெண்ட், அதாவது இபி ஆஃபீஸ்க்கு போயிருக்காங்க. அங்கே போய் பார்த்தா அங்கே இருக்கிற டிபார்ட்மெண்ட் இருக்கிறவங்கள அதிகாரிகளை கேட்டால் அவங்க யாருமே சரியான பதில் சொல்லலைங்க. இதான் உண்மை. அதிகாரிகள் வந்து டெய்லி வந்து டிபார்ட்மெண்ட்டுக்கு போய் போய் கேட்டிருக்காங்க. எந்த ஒரு அதிகாரியுமே சரியான ரீசனபிளான ஒரு விஷயத்த அவங்கக்கிட்ட சொல்லலை. சரி, இது வந்து ப்ராப்ளமாக இருக்கேன்னு சொல்லி அந்த அம்மா என்ன பண்ணியிருக்குன்னா, மக்கள் பிரதிநிதி மாவட்ட கலெக்டரை கூட பார்த்து விட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அங்கே போயிருக்காங்க. சரி, கலெக்டர்கிட்ட போனால் இபி ஆஃபீஸ்க்கு அவர் என்ன பண்ணுவார்? அவரும் அதுக்கான ரீசன் சொல்லலை. மத்திய பிரதேசத்தில் அம்மாநில அரசு மின் கட்டணத்தை சைபர் புள்ளி அறுபத்தி மூணு சதவீதம் உயர்த்தியிருக்கு. குடிசையில் வாழ்கிற அந்த அம்மாவுக்கு ரெண்டு லட்சத்தி நாற்பத்தேழாயிரூவா கரண்ட் பில்லு வந்ததும் பயங்கரமான ஷாக்கு. இது குறித்து நம்ம வந்து ஏதாவது தெரிஞ்சுக்கணும் இல்லை கமெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எங்களோட கமெண்ட் பாக்ஸுக்கு வாங்க, நான் இன்னும் டீட்டெயிலாக சொல்கிறேன். இந்த அம்மா வந்து டெய்லியும் போய் அந்த மரத்தடியில் உட்காந்துருக்கு. கலெக்டர் ஆஃபீஸ்லேயும் சரி, இபி ஆஃபீஸ்லேயும் சரி, எங்கேயுமே அதுக்கான சொல்யூஷன் கிடைக்கல. இப்போ இது யார் மேலே தப்பு இருக்குதுன்னு சொல்கிறீங்க? current bill reading எடுத்தவர் மேலேயா, இல்லை அந்த மிஷின் மேலேயா, இல்லை ஒரு வேளை அந்த அம்மாவே அந்த ரெண்டு லட்சத்தி நாற்பத்தேழாயிரம் ரூபாய்க்கு கரண்ட் பில்லு எரிச்சிருக்குமா? இவ்வளோ ஒரு டவுட் இருக்குது. பட் சூழ்நிலை அந்த அம்மாவை வந்து இப்போ எப்படி ரெக்கவரி பண்ண போகிறாங்கன்னு தெரில. இதில் எங்கே தப்பு நடந்துச்சுன்னு தெரில. நமக்கு ஒரு நியூஸ் கொடுத்தாங்க, அதை நம்ம ஷேர் பண்ணுறோம். ஸோ இந்த நியூஸ்லேருந்து நமக்கு என்ன கிடைக்க போகுதுன்னு யோசிக்கிறீங்களா? அந்த அம்மா வீட்டுக்கே வர்றப்ப நம்ம வீட்டுக்கு வரக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. முடிஞ்ச வரைக்கும் மின்சாரத்தை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். தேவையில்லாத இடத்துல பல்புகள் எரிய விடாதீங்க. டிவி ஓடிக்கிட்டு யாருமே இல்லைன்னா டிவி ஆஃப் பண்ணுங்கள். A C, washing machine washing machine compulsory use பண்ணணும். ஏசி தேவைப்பட்டால் போடுங்க. கரண்ட் பில் அதிகமாக எடுக்கக்கூடிய எல்லா பொருட்களுமே நமக்கு அத்தியாவசிய பொருளாக மாறிடுச்சு. ஸோ ரொம்ப சேஃப்டியாக யூஸ் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் இந்த ஹேர் ட்ரையர், வேறு மிக்சி, கிரைண்டர் ரீசனபிளாக யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா யூஸ் பண்ணாத அந்த அம்மாவுக்கே ரெண்டு லட்சத்தி நாற்பத்தேழாயிரம் வருது. யூஸ் பண்ணுற நமக்கு எவ்வளோ வேணாலும் வரலாம். டேரிஃப் சேஞ்ச் ஆகிட்டுருக்கு, புதுசு புதுசாக பிளான் கொண்டு வர போகிறாங்க. ஸோ நம்ம நம்ம வீட்டில் மின்சார சிக்கனம் பண்ணால் மட்டும்தான் நம்ம அடுத்த லெவல் போக முடியும். நீங்கள் புதுசாக ஒரு ஆயிரரூவா எச்சா சம்பாதிக்கிறதுக்கு ரிஸ்க் எடுக்கிறத விட நம்ம வீட்டோடைய செலவில் ஒரு டென் பர்சன்ட் குறைச்சிங்கனாலே நீங்கள் இந்த ஆயிரரூவா சம்பாதிக்கிறதுக்கான ஈக்குவல் இந்த சேமிப்பில் கிடைக்கும். ஸோ இதுதான் என்னுடைய இன்றைய அவேர்னஸ். நீங்கள் இந்த அவேர்னஸை உங்களோட மட்டும் வச்சுக்காதீங்க. இந்த கரண்ட் பில் பிரச்சனையை எல்லார்ட்டையும் சொல்லுங்கள், முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அடுத்த பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.